ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, reiki grand master and tarot card reader. இந்த மந்த்துக்கு உண்டான, அதாவது வரக்கூடிய மே மந்த்துக்கு உண்டான பாபாவோட மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். இந்த மந்த்து வந்து எனக்கு வந்து சுத்தமாக டைமே கிடைக்கல. நான் ரொம்ப ட்ரை பண்ணேன். அதாவது கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து உங்களுக்கு ஒவ்வொரு மிராக்கிள்ஸும் ஷேர் பண்ணுறது நம்ம ரொட்டீனில் இருக்கும். பட் இந்த மந்த்து வந்து ரொம்ப ட்ரை பண்ணேன். எனக்கு பாபாவோட மெசேஜ் ரீடிங்கே கொடுக்க முடியாதோ அப்படின்னு நினச்சி வேண்டினேன் பாபாட்ட. அப்புறம் பாபா சொல்லிட்டாரு, கண்ணு நீ இதை மட்டும் கொடு, இந்த தடவை மெசேஜை மட்டும் கொடு மக்களுக்கு, அது போதும். அடுத்த மாதம் உட்காந்து ஒழுங்காக 2 மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து அடுத்த மாதம் கூட, அடுத்த மாதம் உனக்கு டைம் தரேன்னு சொல்லிட்டாரு. அதனால இந்த மாதம் ரீடிங்கை மட்டும் கொடுக்குறேன், அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. யாரெல்லாம் லாஸ்ட் மந்தில் உங்களோட மிராக்கிள்ஸ் கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டிருந்தீங்களோ கண்டிப்பாக அதையும் சேர்த்து இந்த மந்தோட கமெண்ட் செக்ஷனில் யாரெல்லாம் உங்களோட மிராக்கிள்ஸ் பாபா என்னெல்லாம் உங்களோட லைஃப்பில் கொடுத்தாரு அப்படின்னு போடுறீங்களோ இது ரெண்டையும் சேர்த்து ப்ராப்பராக நெக்ஸ்ட் மந்த்து கண்டிப்பாக கொடுக்குறேன். ஸோ பாபாவை நினச்சி இந்த மந்த்து நீங்கள் வந்து ரீடிங் மட்டும் எடுத்துக்கோங்க. யாரெல்லாம் இந்த மெசேஜ் பார்க்குறீங்களோ பாபாவை மைண்டில் நினச்சி ஓம் சாய்ராம் அப்படின்னு வந்து கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். நம்ம ரீடிங் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வரக்கூடிய May 1ஆம் தேதி காலையில் விடிய காலையில் பிரம்ம முகூர்த்த ஹீலிங் செஷன் நம்மளோடது இருக்குது. ஸோ யாரெல்லாம் அந்த ஹீலிங் செஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன ஹீலிங், என்ன விஷயம், எல்லா டீட்டெயில்ஸும் அங்கே கொடுப்பாங்க. ஓகே, இந்த மந்த்துக்கு உண்டான ரீடிங் பார்க்கலாம். நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 இந்த 3 நம்பரில் ஏதாவது ஒரு நம்பர் பாபாவை நினச்சிக்கோங்க. நம்பர் 1 நினச்சவங்களுக்கு இப்போ என்ன மெசேஜ்ன்னு பார்க்கலாம். ஓகே, நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
நீங்கள் இந்த மந்த் வந்து ரொம்ப உங்களோட குடும்ப நபர்களுக்கு பயங்கர சப்போர்ட்டாக இருப்பீங்க. உங்களோட லைஃப் பர்பஸே அதுதான். நீங்கள் வந்து சில இடத்துல அந்த நேரத்தில் பர்டிகுலர் நேரத்தில் நீங்கள் இல்லைன்னா அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் அடுத்தவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்க போகிறீங்க. அதாவது வீட்டில் வந்து ரொம்ப பசியில் வராங்க, அப்போ வந்து நீங்கள் இல்லைன்னா அந்த இடத்துல பக்கத்தில் ஹோட்டல் இல்லை, அவங்களுக்கு ஒன்றும் சமைக்க தெரியாது, எதுவும் பண்ண தெரியாது அப்படின்ற நேரத்தில் நீங்கள் அந்த டைமில் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறீங்க. அப்போ அது அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு எவ்வளோ பெரிய ரிலீஃப். அந்த மாதிரி சில ஆன் டைம் சப்போர்ட்டை நீங்கள் இந்த டைமில் வந்து நீங்கள் பண்ணுறீங்க. நீங்கள் வந்து ஒரு பெஸ்ட்டு ஹீலராக இருக்க முடியும். உங்களால் ஒரு பெஸ்ட்டு ஹீலிங் எனர்ஜியை க்ரியேட் பண்ண முடியும். உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நல்ல ஹீலிங் எனர்ஜியை பாஸ் பண்ண முடியும். உங்களால் வந்து ஒரு பெட்டர் லைஃபை வந்து ஒரு மனிதருக்கு கொடுக்கக்கூடிய எனர்ஜி உங்களுக்கு நல்லா இருக்குது. பாபா வந்து அவரோட ஒரு எப்படி சொல்லலாம், அவரோட ஒரு தூதரா அப்படி கூட சொல்லலாம், அவரோட ஒரு மீடியேட்டரா அவர் வந்து உங்க த்ரூவா சில மனிதர்களுக்கு நல்லது பண்ண போறாரு. அந்த எனர்ஜியை உங்களோட கையில கொடுத்துருக்காரு. ஸோ அதை நல்ல விஷயங்களுக்கே யூஸ் பண்ண பாருங்க. அதே மாதிரி நீங்கள் யாருக்காவது வந்து வாக்கு கொடுத்துருந்தீங்க, இதை வந்து நான் பண்ணிடுவேன், இந்த மாதம் பண்ணுவேன் கண்டிப்பாக அப்படின்னு ப்ராமிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த ப்ராமிஸை நீங்கள் நிறைவேற்றி காட்டுவீங்க. உங்களோட வாக்கு அது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தீங்கன்னாலும் சரி, அது நடத்த முடியாத வாக்குகள் எல்லாமே வந்து அதை செய்யக்கூடிய உங்களுக்கு பலன்கள் வந்து அதுக்குண்டான பிராப்தம் வந்து உங்களுக்கு இந்த மாதம் அமையறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்கள் கோயிலுக்கு போகிறதும், உங்களோட குல தெய்வங்கள் உங்களோட வீட்டுக்கு உங்களோட கனவுல வர்றதுக்கு உண்டான அமைப்புமே ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து நீங்கள் உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு அந்த வாக்குன்றது இப்போ வெளியே தான் இருக்கணும்ட்டு இல்லை, உங்களோட வீட்டில் உங்களோட குழந்தைக்கே நான் இது நான் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு ஏதாவது சொல்லிட்டு உங்களால் முடியாத சுச்சுவேஷன் இருந்ததுன்னா அதை வந்து நீங்கள் பண்ணி கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்பு இந்த மந்த்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் வந்து ட்ரை பண்ணி நம்ம பண்ணிடணும் அப்படின்னு நினைக்கிறப்ப உங்களுக்கு நீங்கள் வெளியே போகிற இடத்துல உங்களுக்கு தெரியாத நபர்களோட ஹெல்ப் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அது அவங்க யாருன்னே தெரியாது, ஆனால் அவங்க தான் வந்து எனக்கு அங்கே ஹெல்ப் பண்ணாங்க, நான் அந்த ஊருக்கு போனேன், அந்த ஊரில் அந்த பர்சன் வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக எல்லாம் பண்ணி கொடுத்தாரு, நான் இந்த நாட்டுக்கு போனேன், அந்த இடத்துல வந்து அவங்க யாருன்னே எனக்கு தெரியாது, ஆனால் வந்து பாபா ரூபத்தில் நமக்கு இவ்வளோ ஹெல்ப் பண்ணிட்டு போனாரு அப்படின்ற மாதிரி நீங்கள் வெளியே போகிற இடத்துல, வெளிநாடோ வெளியூரோ போகிற இடத்துல உங்களுக்கு ரொம்ப ஒரு பாதுகாப்பான சூழல்ல போயிட்டு வர்றதுக்கும் பாதுகாப்பான அந்த ஹெல்ப் கிடைக்கிறதுக்குமே ரொம்ப நல்லா இருக்கு. சில மனிதர்கள் மேலே இத்தனை நாள் நம்பிக்கை வராமல் இருந்த இடத்துல இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு அந்த நம்பிக்கை உருவாகும். அவங்க மேலே அவங்க சொல்ற வார்த்தைகளை கேட்பீங்க. லைஃப் வந்து உங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு கலர்ஸும் அப்படியே ஒவ்வொரு கலருமே ஒரு அழகான விஷயத்தை தான் குறிக்கும். ஸோ உங்களோட லைஃபே வந்து கலர்ஃபுல்லாக போயிட்டுருக்கிறத இந்த மந்த்து நீங்கள் வந்து பாபா ரூபத்தில் பார்க்க ஆரம்பிப்பீங்க. இதுதான் நம்பர் 1 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 2 நினச்சவங்க பாபாவை மைண்டில் நினச்சி ஓம் சாய்ராம்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்க. இந்த வாரம் வந்து நீங்கள் உங்களை அறியாமல் செஞ்ச தவறுகளுக்கு மன்னிப்பு கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. அதாவது நீங்கள் யாருக்காவது வந்து செஞ்சுருக்கலாம், தப்பு செஞ்சுருக்கலாம், யாரையாவது பற்றி குறை சொல்லியிருந்திருக்கலாம். இது பேசிக்காக இது நம்ம யாருமே பண்ணாத ஒரு விஷயம் கிடையாது. இது நார்மலாக ஒரு மனிதர்னா தவறுகள் செய்யக்கூடியது தான். பட் அதை வந்து நீங்கள் தெரிஞ்சு செஞ்சுருக்கீங்க ஏதோ, அதுக்கு வந்து உங்களோட மனசுலேயே சில நேரங்களில் வந்து ஒரு கில்ட் ஃபீலை வந்து கொடுத்துட்ருக்கு. அந்த கில்ட்டி ஃபீல் ஆகிறதே பெரிய நல்ல விஷயம்தான். நம்ம தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னு உணர்ந்ததே பெரிய விஷயம்தான். ஸோ அந்த தப்பு பண்ணதுக்கு நீங்கள் இனிமேல் வந்து அதை பண்ண போகிறது இல்லை. அதனால அந்த கில்ட் ஃபீலை வந்து அதிகம் மனசுக்குள்ளே போட்டு யார்ட்டையும் சொல்ல முடியல, கேட்க முடியல, சாரி அப்படின்னு நினைக்கிற விஷயத்துக்கு நீங்கள் பாபா கிட்ட சாரி கேளுங்க. இது வந்து நீங்கள் உங்களை தப்பே சொல்லவும் முடியாது. சில சுச்சுவேஷன்ஸு சில மனிதர்கள் உங்களை அந்த மாதிரி மாற்றிட்டாங்க. அதனால வந்து உங்கள் சைடுமே வந்து நீங்கள் பண்ணின தப்புக்கு உங்கள் மேலே நியாயம் இருக்குது. அதனால பாபா வந்து பெரிய உங்ககிட்ட கோச்சிட்டு உங்களுக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களை தடுக்க போகிறது கிடையாது. அவரோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது. அதனால நீங்கள் செஞ்ச சில தவறுகளுக்கு அவரோட கோயிலில் போய் அவர் பாதத்தை தொட்டு இனிமேல் வந்து இந்த மாதிரி நடக்காது, நான் செஞ்ச தவறுகளுக்கு நான் எதுவும் ஜஸ்டிஃபை பண்ண விரும்பலை, ஆனால் மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு பாபாட்ட போய் நீங்கள் மன்னிப்பு கேளுங்க. உங்களுக்கு உண்டான மன்னிப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அவர் வந்து அவரோட குழந்தைங்க, நம்மெல்லாம் அவரோட குழந்தைங்க தான். ஸோ அவங்கள வந்து நம்ம குழந்தைங்களை வந்து திட்டுவோம். யாருமே குழந்தைங்களை திட்டாமல் வளர்த்துனாதான் ரொம்ப தப்பு. சில திட்டி வளர்த்தினாதான் அவங்களுக்கு தெரியும் எந்த இடத்துல தப்பு பண்ணுறோம், இந்த தப்பை இனிமேல் பண்ணக்கூடாது அப்படின்னு அப்போ தான் அவங்களுக்கு புரியும். ஸோ அது மாதிரி சில இடத்துல உங்களுக்கு சில பனிஷ்மெண்ட்ஸை கொடுத்துருக்காரு. ஸோ அந்த பனிஷ்மெண்ட்ஸ் எல்லாம் இனி இதுக்காக தான் அப்படின்னு புரிஞ்சுட்டு இனிமேல் நான் இதெல்லாம் பண்ண மாட்டேன்னு நீங்கள் போய் ஒரு பாபாவை தொட்டு ஒரு சாரி கேட்டு உங்களோட லைஃப்பில் நல்ல மாற்றங்கள் வரணும்னு கேளுங்க. கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப நல்ல மாற்றத்தை கொடுப்பாரு. அவர் வந்து உங்கள் மேலே எந்த கோவம்லாம் கிடையாது, கூடவே இருக்காரு. உங்களை வந்து பாதுகாத்துட்டே இருக்காரு, கூடவே இருக்கிறாருன்ற மேலே நீங்கள் பண்ணுற தவறுகளுக்கு மேலே உங்களை ஒரு பாதுகாப்பாக வச்சிட்டு இருக்காரு. அதே மாதிரி உங்களோட குருமார்களோட பிளெஸிங்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. உங்களோட முன்னோர்களோட பிளெஸிங்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. உங்களோட முன்னோர்கள் செஞ்ச நல்ல விஷயங்கள் உங்களை வந்து நோக்கி இப்போ வந்துட்டு இருக்கு. அந்த விஷயம்தான் உங்களை ரொம்ப பாதுகாக்குது. அதாவது அவங்க ஏதாவது ஒரு நல்ல விஷயம் யாருக்காவது பண்ணியிருக்கலாம். அவங்க வந்து இப்போ உயிரோட இருக்கிறவங்க கிடையாது. ரொம்ப உங்களோட முன்னோர்கள், உங்களோட தாத்தா பாட்டி, அவங்க உங்களோட தாத்தா பாட்டியோட அம்மா அப்பா, அந்த மாதிரி கனெக்ஷன்ஸில் உங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயங்கள் அவங்க செஞ்சதோட நான் குட் கர்மாலாம் வந்து உங்களுக்கு இந்த டைமில் பாஸ் ஆகுது. நீங்கள் வந்து குருமார்கள் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். சித்தர்கள் வழிபாடு உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். நீங்கள் எந்த சித்தரை வந்து உங்களை நம்ம சில சித்தர்களோட ஈர்ப்பு வந்து சிலருக்கு ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ போகர் சித்தர் இருக்காரு, இப்போ பாபாவே ஒரு சித்தராக தான் நம்ம கன்சிடர் பண்ணலாம். ஸோ அந்த சித்தர்களோட டீப்பான வழிபாடும் உங்களுக்கு நல்ல நிறைய விஷயத்த கண்ணில் காட்டி கொடுப்பாங்க. உங்களுக்கு ஏதாவது வேணும்னு கேட்டு போனீங்க அப்படின்னா அந்த விஷயம் உங்களை நோக்கி வர்றதையும் உங்களால் பார்க்க முடியும். இந்த வழிபாடை நீங்கள் பண்ணுங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்களோட வீட்டில் துளசி செடி இருந்துச்சு அப்படின்னா துளசி செடிக்கு டெய்லியும் வந்து சாயங்காலம் சன்செட் டைம் பீரியடில் ஒரு விளக்கு வச்சு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அது உங்களோட வீட்டில் நல்ல பாசிட்டிவிட்டியை கொடுக்குது. அப்படி உங்களோட வீட்டில் துளசி செடி இல்லைன்னா ஒரு சின்ன பாட்டில் துளசி செடி வாங்கிட்டு வந்து உங்களோட வீட்டில் வச்சு அதுக்கு ஒரு விளக்கு வைங்க. அந்த இடத்துல நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அது மெயினாக வந்து ஃபேமிலிக்குள்ள ஹெல்த் அண்ட் ஹாப்பினஸில் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் பண்ணுங்கள். இதுதான் நம்பர் 2 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 3 நினச்சவங்க பாபாவை நினச்சி ஓம் சாய்ராம்னு நீங்கள் சொல்லி கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள்.
நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 3 நினச்சவங்களுக்கு உங்களோட பார்ட்னரோட சப்போர்ட் பெஸ்ட்டாக இருக்கும். சிவ சக்தியோட எனர்ஜி ரொம்ப பேலன்ஸ்டாக இருக்கும். நீங்கள் வந்து உங்களோட ஏதாவது ஒரு விஷயங்கள் உங்களால் செய்ய முடியலன்னா அது வந்து உங்களோட ஹஸ்பண்ட் ஒய்ஃபில் சொல்கிறேன், அதுக்கு வந்து உங்களோட பார்ட்னர் பயங்கர சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அது பணம் விஷயமா இருக்கலாம், இல்லை வந்து உறவு முறைகள் விஷயமா இருக்கலாம். அதோட ரெண்டு பேர்த்தோட பேலன்ஸ் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. நீங்கள் ரெண்டு பேரும் வந்து சண்டை போடாமல் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருந்தீங்கன்னாலே உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது. நல்ல விஷயங்கள்னா நீங்கள் எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள்லாம் வந்து வாரி வழங்குறாரு பாபா. உங்களோட மெயினாக உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் ஒர்க் அவுட் பண்ணக்கூடிய டைமாக இருக்குது. அது ஒர்க் அவுட்டும் ஆகும். ரெண்டு பேரும் ரொம்ப நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்குள்ளே வருவீங்க. அதே மாதிரி நீங்கள் யாராவது வந்து ரெண்டு பேரும் முடிவு பண்ணிட்டு அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ண போறீங்க, ரெண்டு பேர்த்துக்கும் அந்த சேமான ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க ஒரு விஷயத்துல, அதை வந்து நீங்கள் செயல்பாட்டுக்கு போறீங்க. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு பேருமே ஒரே மாதிரி முடிவு, இந்த ப்ராடக்டை நம்ம இந்த மாதிரி விற்கிறோம், இந்த ப்ராடக்டை இந்த இடத்துல போய் லான்ச் பண்ணுறோம் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அது போகிற நீங்கள் இடத்துல அந்த வேலைக்காக போகிறீங்கல்ல, அந்த இடத்துல உங்களுக்கு பெஸ்ட்டு ரெஸ்பான்ஸ் இருக்கும். நல்ல ஒரு க்ரோத் வந்து அந்த இடத்துல கொடுக்குறாரு. ஸோ பாபாவோட பிளெஸ்ஸிங்ஸ்லாம் உங்களுக்கு முதல்ல கிடைக்கிறது உங்களோட ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, பார்ட்னர்ஸு, இப்போ லவ்வர்ஸாக இருக்கீங்க, உங்களோட மேரேஜ் ஆகிறதுக்கு உண்டான எனர்ஜி இதெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. உங்களுக்கு பெஸ்ட்டு பார்ட்னர் உங்களோட லைஃப்பில் வந்து கிடைச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த டைம் பீரியடில் நீங்கள் எந்த விஷயத்துக்கும் பயப்பட வேண்டாம். உங்களோட கோவங்களும் சரி, உங்களோட பயங்களும் சரி, எல்லாத்தையும் வந்து பாபாட்ட விட்டுருங்க. எதுவுமே நீங்கள் பயப்படுறீங்க, ஒரு விஷயத்தை நினச்சி பயப்படுறீங்க, கவலைப்படுறீங்க, இதெல்லாம் பெட்டராக நடந்துருமா அப்படின்னு ஒரு இன்செக்யூர்டு ஃபீலில் இருக்கீங்க, அதெல்லாம் வந்து அந்த பயமே தேவையில்லை. ஏன்னா நீங்கள் கவலைப்படுற மாதிரி அங்கே ஒன்றுமே நடக்க போகிறதே இல்லை. நீங்கள் பாபாவை நேரில் பார்க்குறீங்க. நீங்கள் வந்து அவரோட கோயிலுக்கு போய் பாருங்க, அவரோட கண்ணு வந்து உங்களுக்கு ரொம்ப நேரடியாக ரொம்ப கனெக்டடாக வந்து இருக்கிறத உங்களால் சென்ஸ் பண்ண முடியும். அந்த இடத்துலயே வந்து நீங்கள் உங்களோட ஈகோவெல்லாம் விட்டு, அது உங்களோட கோவத்தெல்லாம் விட்டு, உங்களோட கவலைகள் எல்லாம் விட்டு அந்த இடத்துல டீப்பர் கனெக்ஷன்ஸ்க்கு போயிட்டு வருவீங்க. ஸோ அந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து இதனால என்ன ஆகுதுன்னா இன்டைரக்டாக தேவையில்லாத உடல் ரீதியான பிரச்சனைகளுக்குள்ள போயிடுறீங்க. ஏன்னா வந்து இந்த பயங்கள் உங்களை உடலை வந்து பிரச்சனை பண்ணுது. ஸோ இதெல்லாம் இல்லாமல் ஒரு மனசை நிம்மதியாக ஹாப்பியாக வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகளும் இல்லாமல் பாபாவோட பிளெஸ்ஸிங்ஸில் நல்ல விஷயங்கள் ஏற்படுது. அதே மாதிரி பாபா வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான லைஃப்பை கொடுத்துட்ருக்காரு. இந்த டைம் பீரியடில் உங்களோட கையில் வாரி வழங்குறாரு. அந்த பவர் வந்து நமக்கு ஒன்று கிடைச்சிதுன்னா அதை நல்ல விஷயத்துல யூஸ் பண்ணிக்கிறதும் நம்ம கையில தான் இருக்கு. அந்த பவரை தப்பாக பயங்கர டாமினேட் பண்ணி இந்த இதெல்லாம் எனக்கு நடக்கணும் செய்யணும் அப்படின்னு வந்து அந்த பவரை தப்பாக கூட யூஸ் பண்ணலாம். ஸோ பவர் உங்களோட கையில் கொடுத்துட்ருக்காரு, ப்ராசஸிங்கில் இருக்குது. அந்த கிடைக்கிற பவரை ரொம்ப நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்ணுங்க. நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க நல்ல விஷயத்துக்கு அப்படின்னா ஃப்யூச்சரில் உங்களுக்கு வந்து நீங்கள் செஞ்ச நல்ல விஷயங்கள்லாம் உங்களோட ரிட்டையர்மெண்ட் டைம் பீரியட் இருக்குள்ள நீங்கள் ரொம்ப வயசான காலத்தில் உங்களுக்கு வந்து எந்த ஒரு கவலையும் இல்லாமல் ஒரு நிம்மதியான லைஃப்பை கொடுக்கறதுக்கு இந்த டைம் இந்த கர்மா வந்து உங்களுக்கு பெட்டராக வந்து உங்களோட லைஃப்பில் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பெண்கள்னால உங்களுக்கு நல்ல ஒரு ஃபேவர்ஸ் நடக்கும். இப்போ வந்து உங்களோட ஆஃபீஸில் வந்து ஒரு பெண் வந்து நெக்ஸ்ட் லெவல் பொசிஷனில் இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட வந்து ஒரு ஹெல்ப் கேட்குறீங்கன்னா அது வந்து நடக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்கும். உங்களோட வீட்டில் பெண்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட வேண்டுதல் வழிபாடுகள் உங்களுக்கு பயங்கர லக்கியாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து பெண்களோட எனர்ஜி ரொம்பவே பெட்டராக இருக்குது. பெண் தெய்வங்களோட வழிபாடு உங்களுக்கு ரொம்ப பெட்டராக இருக்குது. ஸோ பெண் தெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு நல்ல பிளெஸிங்ஸை கொடுக்கும். நீங்கள் பெண்களை மதிக்கிறது உங்களுக்கு இன்னும் லைஃப்பில் வந்து பெட்டர் மாற்றங்களை கொடுக்கும். உங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியடில் இந்த எமோஷ்னல் பிரச்சனைகளை பேலன்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபிசிக்கல் ரீதியான உடல் ரீதியான பிரச்சனைகளில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இதுக்கு ரொம்ப நாள்லாம் இல்லை, இந்த வரக்கூடிய இந்த மே மந்த்துக்குள்ளேயே நீங்கள் இந்த ஃபஸ்ட்டு 15 நாளில் உங்களோட எமோஷன்ஸை பேலன்ஸ் பண்ணுங்கள். தானாக அடுத்த 15 நாளில் எவ்வளோ ஹெல்த்தியாக ஹாப்பியாக ஆக்டிவாக இருக்கீங்கன்றதை நீங்களே செக் பண்ணி பாருங்கள். அப்போ தெரியும் உங்களுக்கு பாபாவோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்கானது அப்படின்றது. ஓகே, இதுதான் நம்பர் 3 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு யாரெல்லாம் பாபாவோட டிவோட்டியாக இருக்காங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். May 1ஆம் தேதி நம்மளோட பிரம்ம முகூர்த்த ஹீலிங் செஷன் இருக்குது. யாரெல்லாம் முடியுதோ அங்கே கலந்துக்கோங்க. Thank you.